வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. மறைந்த mayilsamy அவர்களோட ஒரு கடைசி ஆசை ஒன்று இருக்கு. இந்த ஆசையை தான் நிறைவேற்ற தயாராக இருக்கேன்னு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். mayilsamy ஒரு சாமி மனுஷனாக வாழ்ந்தா கூட இவர் பண்ண மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணியிருக்க முடியுமா தெரியல. ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே அவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இவர் தான்ப்பா mayilsamy அப்படின்ற அடையாளத்தை நீங்கள் இவருக்கு கொடுக்கணும் அப்படின்னா நான் அதுக்கு முக்கியமான ஒரு சில விஷயங்களை மேற்கொள்ளிடுறேன். அதையெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க சாமி மாதிரி வாழ்ந்துட்டு போயிருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகே, முதல் விஷயம் இவரை பற்றி பார்த்தீங்கன்னா தீவிரமான எம்ஜிஆர் பக்தனுங்க. எந்த மேடை கிடைச்சாலும் சரி அந்த இடத்துல அவர் எதை பற்றி பேசுகிறாரோ இல்லையோ எம்ஜிஆர் அவர்களை பற்றி பல விஷயங்கள் பேசுவார். அதுவும் கொடுத்து கொடுத்து சிவந்து போன கைகளுக்கு சொந்தக்காரர் தான் எம்ஜிஆர் அவர்கள். இவரை மாதிரி நானும் வாழ ஆசைப்படுறேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அதை செஞ்சு காட்டினார். அவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் அவர்களை ஃபாலோ பண்ணதுனாலே என்னவோ இவருக்கும் அவரோட குணம் அப்படியே பிரதிபலிச்சிருக்கு. தான் மட்டும் நல்லா சம்பாதிச்சு வாழ்றது வேற, ஆனால் மற்றவங்களுக்காகவும் சம்பாதிச்சு அந்த காசு கொடுத்துட்டு மிச்சம் எதுனா காசு தேவைன்னா அதை கடை வாங்கி மற்றவங்க ஹெல்ப் பண்ணுற மனசு இருக்கு தெய்வங்க. ரெண்டாவது விஷயம், ஆகச்சிறந்த அரசியல் தெளிவு. இவருக்கு ஆங்கில புலமை சரியா கிடையாது mayilsamy அவர்களுக்கு. இந்த சினிமா பட ஷூட்டிங் நடக்கல, அப்போ எதனா ஆங்கிலத்தில் வசனம் கொடுத்தா கூட அதை சரியா அவரால் டெலிவரி கூட பண்ண முடியாது. அது ஒரு சின்ன மைனஸை இவர் பெருசாக பார்க்கவே இல்லை. பல படங்களில் ஆங்கில டைலாக்ஸ் கொடுத்தாலும் அதை அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாப்புல. ஸோ அவரோட படிப்பு அப்படின்றது இந்த அளவுக்கு தாங்க இருக்கு. ஆனால் அரசியலில் தன்னோட மனசுல பட்ட எல்லா விஷயத்தையும் ஓப்பன் அப் பண்ணியே பேசுவார். அதிமுகவோட ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் பில்லராக இருந்தார். அந்த கட்சிக்கான குரல் வளையாவே இவர் செயல்பட்டார். ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்ச பிற்பாடு அவர் அந்த கட்சியில ரொம்ப ஆக்டிவா இல்லைங்க. அந்த கட்சிக்காக குரல் கொடுக்கறதுல ரொம்ப ஆக்டிவா இல்லை, அப்படியே வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் இபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சனை போச்சு பார்த்தீங்களா. அந்த டைம்ல மிகப்பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டுகளை அடுக்குன ஒரு நடிகர்னு பார்த்தீங்கன்னாலும் இதே mayilsamy அவர்கள் தான். எதுக்குமே பயப்பட மாட்டாருங்க. தனக்கு தோன்ற விஷயத்த சரி தப்புன்றதை ஓப்பன் அப் பண்ணியே சொல்லுவார். அந்த அளவுக்கு ஆகச்சிறந்த அரசியல் தெளிவும் இவருக்கு இருந்துச்சு. அண்ட் மனசுல பட்டதை பேசுற வெள்ளந்தியான நபர்னு பார்த்தீங்கன்னாலும் இதே mayilsamy அவர்கள் தான். இதில் உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, நீங்கள் நிறைய வீடியோஸ் எடுத்து பாருங்க, தன்னோட மனசுல படுற விஷயத்த யாருக்கும் பயப்படாம தயங்காம எடுத்துரைப்பார். அதில் இன்னொரு ஒரு பிரத்யேகமான குணாதிசயம் தெரியுமா அவர்கிட்ட, இவருக்கு எவ்வளவுதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அவங்க அறிவுல முதிர்ச்சி அடைஞ்சிட்டே வராங்கன்ற படிநிலை இருக்குல்ல, இது இவருக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாரு. உதாரணத்துக்கு விவேக் சார் எடுத்துக்கங்க. இவரும் விவேக் சாரும் எந்த அளவுக்கு உற்ற நண்பர்கள்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஆனா விவேக் சார் எந்த அளவுக்கு அறிவில் மேலோங்கி வந்துகிட்டு இருக்காரு, நிறைய புத்தகங்களை படிச்சு நிறைய பேருக்கு நல்ல விஷயம் எடுத்து சொல்லி சொல்லி அந்த லெவலுக்கு போனார் பார்த்தீங்களா.
அதுக்கப்புறம் mayilsamy அவர்கள் அவரை சாருன்னு தான் கூப்பிடுவார். வீட்டில் இருக்கவங்களே பார்த்து ஆச்சரியப்படுவாங்களாம், என்னப்பா அவ்வளோ தூரம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க ஆனால் சார்னு கூப்பிட்றீங்கன்னு. mayilsamy அவர்கள் சொல்கிற விஷயம் பதில் அதுக்கு பார்த்தீங்கன்னா, என்ன நண்பர்களாக இருந்தாலும் என் நண்பன் அறிவில் வேற லெவலில் இருக்கும், அவரோட பேரை கூட நான் அப்படியே ஓப்பனாக சொல்ல விரும்பல, இதுக்காக சாருன்ற அடைமொழியோடு தான் அழைப்பேன்னு கடைசி வரைக்கும் அழைச்சிட்டு இருந்தாருங்க. அதான் விவேக் சார்லாம் ஒரு சில ஸ்டேஜில் mayilsamy அவர்களை எந்த அளவு வச்சு செஞ்சாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இதெல்லாம் அவங்களுக்குள்ள பெரிய ஈகோ கிளாஷே கிடையாது, அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்க. அந்த அளவுக்கு உற்ற தோழனாவே இருந்தாலும் மரியாதை கொடுக்குற ஒரு தன்மை இருக்குல்ல, அதை mayilsamy அவர்கள்ட்ட நம்ம கற்றுக்கிட்டே ஆகணும். அடுத்து சாலி கிராமத்தை காத்த ஒரு எல்லை சாமியாகவும் mayilsamy அவர்கள் இருந்தாங்க. இதோ நான் மிகைப்படுத்தி சொல்லலை, அங்கே இருக்க மக்கள் கிட்ட கேட்டால் அவங்களே சொல்லுவாங்க. ஃப்ளட்டு வருதா மனுஷன் முதல்ல களமிறங்கி நிற்பார். உணவுப் பொருட்கள் சமைச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், நிவாரண பொருட்களை வழங்குறதா இருக்கட்டும், வெள்ளத்துல சிக்கி இருந்தாங்க பார்த்தீங்கன்னா அவங்கள தன்னோட உயிரை பணயம் வச்சு மீட்டு கொண்டு வந்ததா இருக்கட்டும், இந்த மனுஷன் நிகர் இவர் மட்டும்தான். அந்த அளவுக்கு சாலி கிராமத்தை காத்த ஒரு பெரிய பெருமையும் இவருக்கு இருக்கு. சாப்பாடு போட்டு அழகு பார்க்கறதுலையும் கேப்டனுக்கு அடுத்து இந்த மனுஷனை சொல்லலாம். கேப்டனுக்கு அடுத்துன்னு சொல்லும் போது அவனுக்கு புரிஞ்சிருக்கணும் எப்பேற்பட்ட நல்ல மனசு, மற்றவங்களை சாப்பிட வச்சு அழகு பார்க்கறது இவருக்கு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ எது கிடைச்சாலும் அப்படியே மொத்தமாக எடுத்துட்டு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்பயாவது பசியில் யாருன்னா இருந்தாங்க அப்படின்னா, இந்த ஃபுட்டு ஷார்டேஜ் வரும்போது அந்த டைம்ல என்ன பசியில் இருந்தாங்கன்னா மொத்த சாப்பாட்டையும் அவங்களுக்கு போட்டுட்டு அந்த மனுஷன் அங்கே அமர்ந்து அவங்கள புன்னகையோடு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாராம். ஆனால் இதில் என்ன ஹைலைட்னா, சாப்பாடு தீர்ந்து போயிடும், இவருக்கு அந்த டைம்ல சாப்பிட சாப்பாடே இருக்காது. இருந்தாலும் முகத்துல ஒரு ரியாக்ஷன் நெகட்டிவா இல்லாம ரசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்பேற்பட்ட மனசு. அண்ட் இவரை பார்த்து சிவனடியார்களான பல பேர் உண்டு. இது எத்தனை பேருக்கு புரியும் தெரியல. சரியான சிவபக்தர்கள் யாரு? mayilsamy அவர்கள். அந்த அளவுக்கு தீவிரமான சிவபக்தர். இவரோட சிவபக்தியை பார்த்து இவரோட நண்பர்கள் பல பேரும் சிவனுக்கு சேவகம் பண்றேன்னு சொல்லி முன்னாடி வந்தாங்க. இப்ப நிறைய பேரும் சிவபக்தர்களா இவர் சார்ந்த சர்க்கிள் இருக்காங்கன்னா அதுக்கு விதை போட்டது mayilsamy அவர்கள் தான். அப்துல் கலாம் ஐயா இருக்காங்களே, அவங்கள பத்தி பேசினாலே இந்த மனுஷன் அழுதுருவாரு. அந்த அளவுக்கு அப்துல் கலாம் ஐயா மேல இவருக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கு. Vivek sir, Damu sir, Mayilsamy sir, இந்த மூணு பேருக்கும் அசைக்க முடியாத மரியாதை அப்துல் கலாம் ஐயா மேல இருக்கு. அதுவும் கலாம் ஐயாவோட அந்த அறிவு முதிர்ச்சி இருக்குல்ல, இதை பார்த்து வியந்து போய் தான் இவர் சிவனுக்கு அடுத்தபடியா கலாம் ஐயாவுக்கும் பக்தரா மாறினாரு. ஒரு விஷயம் என்னன்னா, நாம யாரை ஃபாலோ பண்றோமோ அவங்களோட ஒரு சில நல்ல விஷயங்கள் நமக்குள்ள கிரகிக்கப்படும். அது போல கிரகிக்கப்பட்ட நல்ல விஷயங்கள்ல அப்துல் கலாம் ஐயாவோட அந்த வழிகாட்டல் முறை இருக்குல்ல, இந்த அடுத்த தலைமுறை எப்படி செழிப்பா வரணும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த mayilsamy அவர்கள் உள்ள வாங்கிட்டு அதை பல மேடைகளை வெளிப்படுத்தவும் செஞ்சிருக்காரு. இந்த இயற்கை பேரிடர்களை ஏற்படும் பாத்தீங்களா, நிலநடுக்கம், சுனாமி, வெள்ளப்பெருக்கு, இது போல டிசாஸ்டர்ஸ் ஏற்படுறதுக்கு காரணமே தீய எண்ணம் மனுஷங்க மத்தியில அதிகரிச்சுட்டு வர்றதுதான் அப்படின்றத ஆழமா நம்பினது mayilsamy அவர்கள். என்னப்பா இது இப்படி இல்லாம நம்புவாங்க அப்படின்னு சில பேர் எதிர்பார்க்கலாம். ஆனா நீங்க பேசு பொருளா இல்லாம உள்ளார்ந்த ரீதியில யோசிச்சு பாருங்க, இதுல எவ்வளவு உண்மை புதஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு மத்தவங்க வாழவே கூடாதுன்ற எண்ணம் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா நாம எல்லாருமே மேனிப்புலேட் ஆகிட்டே இருப்போம். இந்த ஒரு விஷயத்தோட எச்சரிக்கை மணி தான் இந்த இயற்கை பேரிடர்னு இவர் வரையறுத்திருந்தாரு. இந்த கருத்துல நான் உடன்படுறேங்க. இதை நீங்க அறிவியல் பூர்வமெல்லாம் பார்க்காதீங்க, பொதுவா ஒரு வெள்ளந்தையான மனுஷன் பேசுற பேச்சா பாருங்க, அப்பதான் இதோட இம்பாக்ட் உங்களுக்கு புரியும்.
அடுத்து இந்த மது இருக்குல்ல, இதை பற்றி ஓப்பனாக ஒரு தடவை ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருந்தார். ஒரு சட்டம் கொண்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை முன் வச்சிருந்தாரு. அதாவது இந்த ஒயின் ஷாப்லாம் நடத்தப்பட்டுட்டு இருக்குல்ல, இங்கே போயிட்டு குடிச்சிட்டு வெளியே வரக்கூடாது, அங்கேருந்து மதுவை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கே நீங்கள் குடிச்சு வீட்டுக்குள்ளேயே எதனா பண்ணிட்டு போயிடுங்க. ஆனால் இங்கே குடிச்சிட்டு, அதுவும் ஸ்கூலுக்கு பக்கத்தில் எங்கன்னா குடிச்சிட்டு, இல்லைன்னா மற்ற தொழிற்சாலைகள் பக்கத்தில் குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறது, இது போல் பண்ணிட்டே இருந்தால் அங்கே குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறாங்களா மது பிரியர்கள், குடிகாரன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ். அவங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இது ஒரு நல்ல விஷயம். இன்னொன்று, மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இருப்பாங்க போதையில், இது ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு தான் இது ஒரு கோரிக்கை முன் வச்சிருந்தாரு. மது பாட்டில வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் பிரயோகிக்கலாம், இங்கே வெளிப்பகுதியில் பிரயோகிக்க கூடாதுன்னு. இது பார்க்கறதுக்கு சாதாரண ஒரு கோரிக்கை மாதிரி தெரிஞ்சாலும் இதையும் உள்ளார்ந்த ரீதியில யோசிச்சு பாருங்க, இந்த மனுஷனோட மனசு உங்களுக்கு புரியும். சம்பளத்தை ஏழைகளுக்கு தந்த ஒரு நடிகர்னு யாராவது ஒருத்தர் உங்களால சொல்ல முடியுமா? இருக்கலாம் மேபி, எனக்கு தெரியல. ஆனா உங்களால ஒருத்தர் சொல்ல முடியுமா? அந்த பட்டியலில் பிரதானமா இருக்கிறதும் mayilsamy அவர்கள் தான். இப்போ ஒரு ஒரு படத்துக்கு கால் ஷீட் கொடுத்து நடிக்கிறாருன்னு வச்சுங்க, அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை அவருக்கு சம்பளமா வழங்குவாங்க. அதுல பெரும் பங்கு பணத்தை அப்படியே இந்த ஏழை எளிய மக்கள் இருப்பாங்களே அவங்களுக்கு கொடுத்துருவாரு. கல்வி செலவுக்காக இவர்கிட்ட பணம் வாங்கினவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க. பசியில வாழ்ற ஏழைகள் இவர்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு போயிட்டு உணவருந்தி மகிழ்ந்தவங்களும் பல பேர் இருக்காங்க. இப்படி சொல்லிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்களோட துன்பத்தை போக்குன ஒரு சாமி mayilsamy. கொரோனா ஊரடங்கு காலம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைம்ல ஒரு விஷயம் பண்ணியிருந்தாரு. என்ன இருக்குன்னா, அவர்கிட்ட இருக்க பணத்தை முழுக்க முழுக்க இந்த மக்களுக்காக, நலிவுற்ற மக்களுக்காக செலவு பண்ணிட்டாரு. ஏன்னா அந்த கொரோனா லாக்டவுன் டைம்ல வேலை அதிகமாக யாருக்கும் கிடையாது, வீட்டில் தான் இருக்கணும். வீட்டில் உட்காந்துருந்தா சாப்பாடு கிடைக்காதுல்ல. ஸோ இது போல மக்களையும் தேடி தேடி போயிட்டு உணவுப் பொருட்களை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதுக்காக தன்னோட கை காசை போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் கையில் இருந்த பணம் ஃபுல்லாக காலி ஆகிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்கியும் பண்ணாரு. அதுக்கப்புறம் கடனை கேட்க முடியல, அந்தளவு நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணலாம்னு யோசிச்ச mayilsamy அவர்கள் வீட்டில் நகை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நகையை அடமானம் வச்சு அதில் வந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு பல ஏழை எளிய மக்களுக்கு கொரோனா லாக்டவுன் டைம்ல ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இவ்வளோ விஷயம் ஒரு மனுஷன் பண்ணியிருக்காருல, அவரை நம்ம எப்படி அழகு பார்த்துருக்கணும், ஆனால் எப்படி நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஒரு கசப்பான உண்மையை சொல்லட்டுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இவர் நின்னார். இது எத்தனை பேர் தெரியும்? ஆனால் ஜெயிக்கலை. அதுவும் இந்த கட்சி அந்த கட்சின்னு எந்த கட்சியிலையும் அவர் வேட்பாளராக கிளம்புறங்களை தனிச்சு நின்னார். ஆனால் நாம் என்ன பண்ணோம், அவரை தோற்கடிச்சோம். இப்பேற்பட்ட மனுஷனுக்கு நாம கொடுத்த ஒரு வெகுமதி இதுதான். இப்போ நீங்க சொல்லுங்க மக்களே, mayilsamy சாமியா வாழ்ந்துட்டு போயிருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகே, நடிகர் சதீஷ் இருக்கார்லங்க, அவரு தன்னோட சமூக வலைதள பக்கத்துல ஒரு வீடியோவை பகிர்ந்திருக்காரு. இந்த நேரத்தில் அதை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு பக்கம் கஷ்டமா இருந்தாலும், ஏன்னா அந்த வீடியோல இருக்கிறது mayilsamy அவர்கள், அவர் இல்லைன்னு நினைக்கிறப்ப நம்மளுக்கு கஷ்டமா இருந்தாலும் அவரோட அந்த ஒரு முயற்சி இருக்குல்ல, அதாவது தன்னால முடியாதுன்னு ஒரு விஷயத்த முத்திரை குத்தினாலும் அதை என்னால முடியும்னு செஞ்சு காட்டுற முயற்சி இருக்குல்ல, அதை பார்க்குறப்ப இதுதான்பா எங்க அண்ணன் mayilsamy அப்படின்னு நமக்கே தோணும். அப்பேற்பட்ட வீடியோ தான் அது.
அந்த வீடியோவில் ஒரு டயலாக் டெலிவரி பண்ணணுங்க, ஓகேவா? அந்த டயலாகை டெலிவரி பண்ணுறதுக்குள்ள மனுஷன் அப்படி தவிச்சிருப்பார். அருகில் விவேக் சார் அமர்ந்திருப்பார் அந்த குறிப்பிட்ட சீக்வன்ஸில். அவர் நம்ம மயிலண்ணனை பார்த்து அவர் ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதும் அந்த ஒட்டுமொத்த குரூவும் ஹாப்பியாக அதை என்ஜாய் பண்ணுறதும் வேற மாதிரி இருந்துச்சு. சதீஷ் அவர்கள் இந்த வீடியோக்கு மேலே என்ன கேப்ஷன் கொடுத்துருக்காருன்னா, miss you and love you Mayilsamy அண்ணா அப்படின்னு கொடுத்துருக்காரு.
காலையில பத்து மணிக்கு இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆ, அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் என்னது?
Inspection.
Inspection. Okay, நாளை காலைல பத்து மணிக்கு இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும்.
இன்ஸ்பெக்ஷன் இல்ல சார்,
இன்ஸ்பெக்ஷன்.
இன்ஸ்பெக்ஷன்.
இன்ஸ்பெக்டர் சொல்றீல்ல, இன்ஸ்பெக்டர். அதே இன்ஸ்பெக்ஷன். இன்ஸ்பெக்ஷன்.
அவ்வளவுதான், முடிஞ்சுது. அவன் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டான், விட்டுருங்க.
இன்ஸ்பெக்டர்.
Inspection
inspection. Okay, ஆமா, இன்ஜெக்ஷன், இன்ஸ்பெக்ஷன்.
sir, injection சொல்லுங்க சார். இன்ஸ்பெக்ஷன்.
நாளை காலைல பத்து மணிக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கு.
அப்படி சொல்லிட்டா கூட டப்பிங்ல பாத்துக்கலாம் சார்.
இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆமா, இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும்.
எனக்கு இன்னைக்கு நைட் ஏழு மணிக்குள்ள
நாளை காலைல பத்து மணிக்கு இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும்.
இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும். இவரு சொல்லுங்க, எனக்கு இன்னைக்கு நைட் ஏழு மணிக்கெல்லாம் ரெடியா இருக்கணும்.
அண்ணாமலையாரோட தீவிரமான பக்தர் இந்த mayilsamy அவர்கள்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இது நமக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் கிடையாதுங்க. இந்த கோயிலில் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா அவங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா mayilsamy அவர்கள் மறைஞ்ச பிற்பாடு அந்த பூத உடல் வைக்கப்பட்டிருந்துச்சுல, அந்த இடத்துக்கு அண்ணாமலையார் கோயிலில் பூஜிக்கப்பட்ட வெட்டிவேர் மாலை இருக்குல்ல, அந்த மாலையை கொண்டு வந்து போட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, எத்தனை பேர் இந்த மரியாதை கிடைக்கும் நம்ம அண்ணனுக்கு கிடைச்சது. இப்பேற்பட்ட நிகழ்வு அங்கே அரங்கேறப்ப கூடி நின்று இருந்த எல்லாருமே அந்த அளவுக்கு ஆரவாரத்தை எழுப்புனாங்க. ஏதோ சிவதாண்டவத்தோட ஆரம்ப கட்ட காட்சியை பார்த்த மாதிரி தான் ஒரு மிரட்சி இந்த ஒரு ஈவெண்ட்ல மட்டுமே நம்மளுக்கு கிடைச்சது. இது மட்டுமாங்க, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களும் இவரோட பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்தார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, செய்தியாளர்களை சந்திக்கிறப்ப mayilsamy அவர்களுக்கு ஒரு கடைசி ஆசை இருக்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. இப்ப சமீபத்துல ட்ரம் சிவமணி அவர்கள் தான் இந்த தகவல் தான் காதுக்கு வர்றது காரணமா இருந்ததா சொல்லிட்டு, அது என்ன கடைசி ஆசை அவருக்கு அப்படின்னா, மேகநாதேஸ்வரர் கோயில் இருக்குல்ல, கேளம்பாக்கத்துல இருக்க கோயில், அங்கதான் ட்ரம் சிவமணி அவர்களும் mayilsamy அவர்களும் அண்ட் அவங்க கூடவே புடை சூழ சிவ பக்தர்கள்னு பல பேருமே அந்த ஈவெண்ட்ல கலந்துகிட்டு இருந்தாங்க. மகா சிவராத்திரி நடந்து முடிஞ்சதுல அந்த ஈவெண்ட்ல நைட்ல. அதுக்கப்புறம் அங்கிருந்து வீட்டுக்கு வந்தவருக்கு தான் நெஞ்சு வலி ஏற்பட்டிருந்தது, தெரியும் நம்புறேன். ஸோ அதனால தான் ட்ரம் சிவமணி மூலமா தனக்கு இந்த தகவல் கிடைச்சிருக்கிறதா Rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேகநாதேஸ்வரர் கோயில்ல பாலாபிஷேகம் பண்ணணும் அப்படின்றதான் மறைந்த mayilsamy அவர்களோட ஆசையா இருந்துச்சாங்க. இந்த நேரத்துல சொல்றதா இருந்தா லிட்ரலி கடைசி ஆசையா இருந்திருக்கான். இந்த ஆசையை நான் கண்டிப்பா நிறைவேற்றுவேன்னு Rajinikanth அவர்கள் ஓப்பனா சொல்லியிருக்காரு.
என்னுடைய நெடுங்கால நண்பர். அவர் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு இருக்கும்போதே எனக்கு தெரியும். மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருக்கும்போதே எனக்கு தெரியும். மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்து அதுக்கப்புறம் வந்து நகைச்சுவை நடிகராக வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்தாங்க. அவர் வந்து தீவிர எம்ஜிஆருடைய ரசிகர், அதை விட மிக தீவிர சிவனுடைய பக்தர், ரசிகர்.
அடிக்கடி நாம் சந்திப்போம். சந்திக்கும்போது நான் வந்து ஒரு குது குதூகலத்தில் கேட்பேன், என்ன சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு சொன்னால் அதை பற்றி சினிமா பற்றி கே பேசவே மாட்டார். ரெண்டு பேர் மத்தி தான் பேசுவார். ஒன்று எம்ஜிஆர் சார், இன்னொன்று சிவா, சிவன் கோவில், அதை பற்றி தான் அவர் வந்து பேசுவார். இவ்வளோ நம்ம நெருங்கிய நண்பர்களாக இருந்து கூட ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்களில் நடிக்கலை. அது வந்து என்னன்னு சொல்லி எனக்கு இப்போ கூட புரியல. ஒவ்வொரு வாட்டி அந்த கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை நடக்கும்போது கூட அங்கே போயிடுவார். அங்கே அந்த கூட்டத்தை பார்த்து என்னமோ அவர் ஹீரோவாக ஆக்ட் பண்ணி அந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் ஃபர்ஸ்ட் ஷோ அதை மோதி நல்லா வெற்றியாக ஓடுது. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு அங்கே கூட்டம் இருந்தால். அங்கேருந்து ஒவ்வொரு வாட்டி கார்த்திகை தீபம் கூட வரும்போது கூட அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுவார். அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கிட்ட வந்து ஓம் நம சிவாயான்னு சொல்லுவார். லாஸ்ட் டைம் கார்த்திகை தீபம் வந்து ஃபோன் பண்ணாங்க. நான் வந்து ஷூட்டிங்கில் இருந்தேன். நான் வந்து அங்கேருந்து ஃபோனை பேச முடியல. மறுபடியும் மூணு வாட்டி பண்ணியிருக்காரு. நான் வந்து பேசவே முடியலை. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து அவர்கிட்ட நான் சொல்லணும், I'm sorry, அன்றைக்கி வந்து பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து மறந்து போயிட்டேன். அப்படியே அவரே வந்து அவரே வந்து மறைஞ்சு போயிட்டார். ரெண்டு பேர் நகைச்சுவை நடிகர்கள், ஒன்று விவேக், இன்னொன்று mayilsamy. இவருடைய இழப்பு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய நண்பர்கள் மட்டும் இல்லை, சமூகத்துக்கு கூட பெரிய இழப்பு. ஏன்னா ரெண்டு பேரும் நல்லா சிந்தனைவாதிகள், நல்ல சமூக அக்கறை உள்ள மனிதர்கள். அவர் வந்து இந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து அவர் காலமானது ஏதோ தற்செயலாக நடந்தது கிடையாது. அவனுடைய கணக்கு, அவனுடைய தீவிர பக்தனை அவருடைய உகந்த நாளில் அவர் கூட்டிக்கிட்டார். அவருடைய ஃபேமிலி குடும்பத்தாருக்கு வந்து என்ன ஆறுதல் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவங்களுடைய வாரிசு mayilsamy வாரிசு அவர் கூட வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு எதிர்காலம் அந்த ஆண்டவன் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நேத்து நடந்த அந்த சிவன் கோயில்ல நீங்க வந்து பால் அபிஷேகம் பண்றதை நான் பார்க்கணும் அப்படின்னு mayilsamy சார் வந்து ட்ரம் சிவமணி சார் கிட்ட சொல்லியிருக்காரு. அதான் அவருடைய கடைசி ஆசையா உங்க கருத்து?
ஆ ஆமாங்க, நானும் அது கேள்விப்பட்டேன். அது சிவன் சிவமணி கிட்ட நான் பேசுகிறேன். பேசிட்டு இல்லை அது விவரம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் கடைசி ஆசை டெஃபினட்டாக நான் நிறைவேற்றுவேன். Thank you.
Sivan Mayilsamy பிரிக்கவே முடியாதுங்க. தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நிகழ்வுனா பரவாயில்ல, தொடர்ந்து இதே போல் நடந்துட்டே இருந்துச்சு. உதாரணத்துக்கு mayilsamy அவர்களோட வீடு இருக்குல்ல, அதான் பூத உடல் வைக்கப்பட்டிருந்த இடம், அந்த இடத்துல சிவபுராணம் வாசிச்சாங்க சிவனடியார்கள். இது எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இப்போ நாம ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஃபோன் பண்ணி பேசுறோம் அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் பேசுவோம். ஆனால் நாம சிவனை பற்றி எதனா பெருசாக பேசுவோமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சிலர் வேணா மேபி பேசியிருக்கலாம், அளவு கடந்த பக்தி சிவபெருமான் மேலே இருந்துச்சு அப்படின்னா. ஆனால் இந்த மனுஷன் தன்னோட நடிப்பு வட்டாரத்தை சேர்ந்த நண்பர்கள் இருக்காங்களே, அவங்க கிட்ட பேசும்போது பெரும்பாலும் சிவனை பற்றி தான் பேசுவாராம். அதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா, இந்த தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் பாட சொல்லுவாராம் அவங்க நண்பர்கள் கிட்ட. ஃபோனில் பேசும்போது இதெல்லாம் நடக்கும். அந்த அளவுக்கு சிவபக்தியில தழைச்சிருந்தவர் தான் நம்ம mayilsamy அவர்கள். இவருக்கு பல ஆசைகள் இருந்திருக்குல்ல சிவன் சார்ந்து, சிவனை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும், நிறைய சிவாலயங்கள் போகணும் போகணும்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல நம்மளால முடிஞ்ச ஒரே ஒரு சமர்ப்பணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, mayilsamy அவர்கள் இருக்கிறப்ப ஆசைப்பட்டிருந்தார்ல இந்த சிவபெருமானை பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, அதை இந்த நேரத்துல தொகுத்து வழங்க விரும்புகிறோம். சிவபெருமானுக்கு உண்டான ஐநூறு வேறு பெயர்கள் என்னென்ன, அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி இந்த பாடல் வரிகள் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அந்த பாடல் வரிகளையும் கேளுங்க. கேட்டு முடிச்ச பிற்பாடு சிவபெருமானையே தரிசிச்ச ஒரு பெரிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அரிய அரியோன் அருட்கூத்தன் அருள் வள்ளல்நாதன் அழல்வண்ணன் அற்புத கூத்தன் அரிய அரியோன் ஆணிப்பொன் ஆழி ஈந்தான் என் தோளார் எடுத்தறிநாதன் கடம்பவனத்திரை கதிர் நயனன் குடையாடு செவியன் குன்றா எழிலான் கோடிக்கா ஈஸ்வரன் செம்மேனிநாதன் சோபுரநாதன் பொன்னம்பல கூத்தன் மலைமகள் கொழுநன் மறைக்காட்டு மணாளன் மாகாயன் உதிரங்கொண்டான் மாணிக்க வண்ணன் மாதிருக்கும் பாதியன் மாற்றறிவரதன் ஐந்தலையரவன் அகண்டன் அகிலங்கடந்தான் அங்கணன் அஞ்சடையன் அஞ்சாடியப்பன் அஞ்செழுத்தன் அஞ்செழுத்து அஞ்சை களத்தப்பன் அஞ்சையப்பன் அடங்கக் கொள்வான் அட்டமூர்த்தி அடற்சடையன் அடல் விடைப்பாகன் அடல் விடையான் அடலேற்றன் அடிகள் அடியார்கிணியான் அடியார்க்கு நல்லான் அடைக்கலம் காத்தான் அடைவார்க்கமுதன் அடைவோர்கிணியன் அனங்கன் அணங்குறைவங்கன் அண்டமூர்த்தி அண்டவாணன் அண்டன் அண்ணல் அண்ணா அண்ணாமலை அணியன் அணு அத்தன் அதலாடையன் அதிகுணன் அதிசயன் அதிர்துடியன் அதிருங்கழலோன் அந்தணன் அந்தமில்லாரியன் அந்தமில்லான் அந்தமில்லி அந்திரன் அந்திவண்ணன் அப்பனார் அம்பலக்கூத்தன் அம்பலத்தீசன் அம்பலவாணன் அம்பலவான் அம்மான் அம்மை அமரர்கோ அமரர்கோன் அமலன் அமுதன் அமுதி வள்ளல் அமைவு அயவந்திநாதன் அயிர்சூலன் அச்சிதன் அரசு அரைத்துறைநாதன் அரவசைத்தான் அரவஞ்சூடி அரவணியன் அரவத்தோல் வளையன் அறவரையன் அறவாடி அறவார் செவியன் அறவேந்தி அரண் அரிக்குமரியான் அரிய சிவம் அரியயர்கரியன் அரியவர் அரியான் அரியோரு கூரன் அறிவைபங்கன் அரு அருட்சுடர் அருட்செல்வன் அருட்பிழம்பு அருட்பெருஞ்சோதி அருண்மலை அருத்தன் அருந்துணை அருமணி அரும்பொருள் அருவன் அருவுருவன் அருள் அருட்சோதி அருளண்ணன் அருள்வல்லான் அருள்வள்ளல் அருளானன் அருளிறை அவனி முழுதுடையான் அவிநாசி அவிநாசியப்பன் அதிர்ச்சடையன் அழகன் அழகு காதலன் அழல்மேனி அழலார்ச்சடையன் அழற்கண்ணன் அழற்குறி அழிவிலான் அளகயன்றோழன் அளப்பரியான் அறிவிலான் அளவிலான் அளவிழி அழியான் அரக்கன் அரக்கோடியோன் அறநெறி அற்புதன் அரவன் அறவாடி அந்தணன் அறவிடையான் அறிவன் அறிவு அறிவுக்கரியோன் அருமலருரைவான் அரையணியப்பன் அனகன் அன்பர்கண்பன் அன்பன் அன்பு சிவம் அன்புடையான் அனல் விழியன் அனலாடி அனலுருவன் அனலேந்தி அனற்கையன் அனற்சடையன் அனற்றூன் அன்னம் காணான் அன்னை அனாதி அநேகன் ஆகமநாதன் ஆகம போதன் ஆகம மானோன் ஆட்கொண்டான் ஆட்டுக்கப்பான் ஆடல் அரசன் ஆடல் வல்லான் ஆடல் அழகன் ஆடற்கோ ஆடும் நாதன் ஆண்டகை ஆண்டவன் ஆண்டாள் ஆத்தன் ஆத்திச்சூடி ஆதி ஆதிநாதன் ஆதி பகவன் ஆதி பிரான் ஆதி புராணம் ஆதி மூர்த்தி ஆதி அண்ணன் ஆதிரையன் ஆமையணிந்தன் ஆமையாரன் ஆமையோட்டினன் ஆழிழையன்பன் ஆர்ச்சடையன் ஆரணன் ஆரரபன் ஆர்பன் ஆரழகன் ஆரா அமுது ஆராவமுதன் ஆரியன் ஆரூரன் ஆளகண்டன் ஆலந்துரைநாதன் ஆழ்நிழற் கடவுள் ஆழ்நிழற் குறவன் ஆழ நீழலான் ஆலமர் செல்வன் ஆலமர்த்தேன் ஆலமர் பிரான் ஆலமிடற்றான் ஆலமுண்டான் ஆலவாய் ஆதி ஆலவாயண்ணன் ஆலவில் பெம்மான் ஆளறமுறைத்தோன் ஆளன் ஆளாளமுண்டான் ஆளுரை ஆதி ஆழி செய்தோன் ஆழியர் ஆழி அருள்தான் ஆழியான் ஆழி வள்ளல் ஆரணிவோன் ஆராதார நிலையன் ஆராதார நிலையன் ஆரூர் சடையன் ஆரூர் முடியன் ஆரேறு சடையன் ஆரேறு செணியன் ஆனந்த கூத்தன் ஆனந்தன் ஆனாய் ஆணையார் ஆணையுரியன் இசைவாடி இட்டன் இடத்துமையான் இடபமூர்வான் இடைமருதன் இடையாற்றீசன் இணையிலி இந்துசேகரன் இந்துவாழ் சடையன் இமையர்கோன் இமையாழ்கோன் இயமானன் இயல்பழகன் இரவாடி இரவிழியன் ராசசிங்கன் ராமநாதன் இருவர் தேட்டினன் இருவரேற்று இலக்கணன் இலங்குமழுவன் இல்லான் இளமதிசூடி இளம்பிறையன் இறப்பிலி இறை இறையானர் இறையனார் இறையான் இறைவன் இன்ப நீங்கான் இன்பன் இனமணி இனிய சிவம் இனியன் இனியான் ஈசன் ஈஸ்வரன் ஈடிலி ஈரோட்டினன் ஈரிலான் எடுத்தபாதம் என்குணன் எண்டோளவன் எண்டோளன் எண்டோளொருவன் எண்ணத் துணை இறை எண்ணுறைவன் என்மலர்ச்சூடி எந்தாய் எந்தை எந்நாட்டவர்க்குமிரை எம்பெருமான் எயிலட்டான் எயில் மூன்றெரித்தான் எரிபோல் மேனி எரியாடி ஏரியேந்தி எருதூர்வான் எருதேரி எறும்பீசன் எல்லாமுணர்ந்தோன் எல்லையிலாதான் எல்லார்க்கும் ஈசன் எழுகதிமேனி எளிய சிவம் என்றும் எழிலான் என்னுயிர் ஏகபாதர் ஏகம்பன் ஏடகநாதன் ஏழுல காளி ஏழை பாகத்தான் ஏரமர் கொடியன் ஏற்றன் ஏருடை ஈசன் ஏருடையான் ஏருயர்த்தான் ஏரூர் கொடியோன் ஏரெறி ஏன கொம்பன் ஏனங்கானான் ஏனத் தெரியான் ஏன வெண்மறுப்பன் ஐந்தாடி ஐந்து கந்தான் ஐந்தொழிலோன் ஐநிறத்தன்னல் ஐமுகன் ஐயமேற்பான் ஐயர் ஐயர் ஐயன் ஐயார் அணிந்தான் ஐயாற்றண்ணல் ஐயாற்றரசு ஐவண்ணன் ஒப்பாரிலி ஒப்பிலி ஒருத்தன் ஒரு தாளர் ஒரு துணை ஒருவமணிலி ஒருவன் ஒளிர்மேனி ஒற்றைப்பட்டவரவன் ஓங்காரத்துப் பொருள் ஓங்காரன் ஓட்டீசன் ஓடனியன் ஓடார் மார்பன் ஓடேந்தி ஓதஞ்சூடி கங்காநாயகன் கங்காளர் கங்கைச் சடையன் கங்கை சூடி கங்கையன் சென்னியான் கங்கைவார்ச்சடையன் கட்டங்கன் கடல்விடமுண்டான் கடைமுடிநாதன் கண் சுமந்த நெற்றியன் கண்டங்கருத்தான் கண்டங்கரையன் கண்டன் கண்டிக் கழுத்தன் கண்டிகையன் கண்ணழலான் கண்ணா கண்ணாயிரநாதன் கண்ணாளன் கண்ணுதல் கண்ணுதலான் கணநாதன் கண்மலர் கொண்டான் கணுச்சுவானவன் கதிர்கண்ணன் கந்தனார் தாதை கபாலி கமலபாதன் கைலாயநாதன் கைலாய முடையான் கைலை கிழவன் கைலை நாதன் கைலை பதியன் கைலை பெருமாள் கையிலை மலையான் கையிலை மன்னன் கையிலை அமர்வான் கையில் அயன் கையில் அயான் கையிலை வேந்தன் கரந்தை சூடி கரவீரநாதன் கரியாடையன் கரியுரியன் கருத்தன் கருத்தான் கருமிடற்றான் கருவன் கல்லால் நிழலான் களையான் களற்செல்வன் களர்முளைநாதன் கல்வன் களிற்றுரியன் களிற்றுரை போர்வையான் களைகண் கற்பகநாதன் கற்பகம் கற்றைச் சடையன் கற்றைவார் சடையான் கருத்தமணிகண்டர் கரைகண்டன் கரைமிடற்றண்ணல் கரைமிடற்றன் கனல் மேனி கனல் விழியன் கனலாடி கனலார்ச்சடையன் கனலேந்தி கனற்சடையன் கனி காதலன காபால கூத்தன் காபாலி காமகோபன் காமர் காய்ந்தான் காரணன் காலகாலன் கால பைரவன் கால புழுதன்னன் காவலன் காவலாளன் காலகண்டன் காளை காளையப்பன் கீற்றணிவாசன் குடமுழுவன் குணக்கடல் குன்றச்செவியன் குபிலன் குமரன் குமரன் ராதை குரவன் குரு குருந்தமர் குரவன் குருந்தமேவினான் குருமணி குருமாமணி குருவான் குலவான் குலைவணங்குநாதன் குழகன் குழற்சடையன் கூழைகாதன் கூழை தோடன் குற்றம் பொறுத்தநாதன் குறி குறியில் குறியன் குறியில் கூத்தன் குறியுருவன் குறும்பலநாதன் கூடற்கடவுள் கூடுவடத்தன் கூத்தபிரான் கூத்தன் கூவிளஞ்சூடி கூவிள மகிழ்ந்தான் கூற்றங்கடிந்தான் கூற்றங்காய்ந்தான் கூற்றங்குமத்தான் கூற்றுதைத்தான் கூணர் பிறையன் கேடிலி கேடிலியப்பன் கேழல் மறுப்பன் கேழற் கொம்பன் கைச்சினநாதன் கொக்கரையன் கொக்கரகன் கொடுகொட்டி கொடுங்குன்றீசன் கொடுமுடிநாதன் கொம்பனி மார்பன் கொழுந்து கொழுந்துநாதன் கொற்றவன் கொன்றை அலங்கலான் கொன்றைக்குடி கொன்றை தாரோன் கொன்றை வேந்தன் கோ கோக்கழிநாதன் கோடி குழகன் கோமகன் கோமான் கோலச்சடையன் கோலமிடற்றல் கோளிலியப்பன் கோன் சகல சிவன் சங்கரன் சங்கருநாதன் சங்கோர்தோடன் சட்டைநாதன். சரியை விளக்கல்ல. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஞான நிலை. எண்ணிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, எண்ணிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் எண்ணிலே இருந்த ஒன்றையாவர் காண வல்லரோ, எண்ணிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. இதுவும் அது. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமே. யோக நிலை. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்திலோர் எழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. விராட் சுரூபம்.
இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வழக்கி சூலமான் மழு, எடுத்த பாதம் நீன்முடி என் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. தெய்வ சுரூபம். உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவிதானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மையாவர் காண வல்லரோ. தேக நிலைக்கூறல். மண் கலங்க விழுந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலங்கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நம் களங்கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயமென்ன மாயமீசனே. அக்ஷர நிலை. ஆணவஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும், ஆணவஞ்செழுத்திலே ஆதியான மூவரும், ஆணவஞ்செழுத்திலே அகாரமும் மகாரமும், ஆணவஞ்செழுத்திலே அடங்கலாவலுற்றதே. இதுவுமதி. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை, அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஞான நிலை. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் ஜிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனை. ஞானம். அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. அக்ஷர நிலை. அவ்வென்னும் எழுத்தினால் அகண்டம் ஏழும் ஆகினாய், உவ்வென்னும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மவ்வென்னும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் ஒவ்வும் மவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. பிரணவம். மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுந்த அக்ஷரம், ஈன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம், தோன்றுமோர் எழுத்துக்களை சொல்ல வெங்குதில்லையே. பஞ்சாட்சர மகிமை. நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும், நமச்சிவாய மஞ்சு தஞ்சும் புராணமான மாய்கையை, நமச்சிவாய அஞ்செழுத்தும் நமக்குள்ளே இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குரை செய் நாதனே. கடவுளின் உண்மை கூறல். இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகான இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ? இல்லை அல்ல என்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோரினி பிறப்பதிங்கு இல்லையே. ராம நாம மகிமை. கார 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 காவல் ஊழி காவலன், போற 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 போரில் நின்ற புண்ணியன், மாற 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 மரங்கள் ஏழும் எய்த சீர் ராம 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 என்னும் நாமமே. விண்ணில் உள்ள தேவர்கள் அறியொணாத மெய்ப்பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான், மண்ணிலாம் பிறப்பறுத்து மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முளை அமர்ந்து வாழ்வது உண்மையே. அம்பலம். அகாரமான தம்பளம் அனாதியான தம்பளம், உகாரமான தம்பளம் உண்மையான தம்பளம், மகாரமான தம்பளம் வடிவமான தம்பளம், சிகாரமான தம்பளம் தெளிந்ததே சிவாயமே. பஞ்சாட்சரம். உண்மையான மந்திரம் ஒளியிலேயே இருந்திடும், தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகியே, வெண்மையான மந்திரம் விளைந்து நீரதானதே, உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. பஞ்சாட்சர மகிமை. ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்து பின், ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சிவ பக்தருக்கு தான் தெரியும் தன்னோட சிவனை எப்படி தன்னோட வழிக்கு கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு. அந்த கலையில கை தேர்ந்தவர் தான் mayilsamy அவர்கள். அவரோட மரணம் பாருங்க எப்படி சம்பவிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. பிடிச்ச ஒரு கடவுளுக்காக அந்த இரவு முழுவதும் கண் விழிச்சு அதுக்கப்புறம் வீடு வந்து கரெக்டா அதே நாள்ல அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. இந்த சொர்க்கம் கான்செப்ட்ல யாருக்காவது நம்பிக்கை இருக்கு அப்படின்னா இப்ப என்ன சினாரியோ அவங்க இருக்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கற்பனைக்காக தான் சொல்றேன், யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே ஒரு ஜாம்பவான், நகைச்சுவை ஜாம்பவானை நம்ம இழந்தோம், விவேக் சார் அவர்கள். இவரோட உற்ற நண்பர் தான் mayilsamy அவர்கள். இந்த ரெண்டு பேருமே சொர்க்கத்துல இதுக்கப்புறம் லூட்டி அடிச்சிட்டு இருப்பான்றல எந்த வித மாற்று கருத்தை வேணாம். இது போல நகைச்சுவை ஜாம்பவான்கள் கிட்ட இருக்க பெரிய பிளஸ் என்ன தெரியுமா? அவங்க மட்டும் மகிழ்ச்சியா இருக்க மாட்டாங்க, சுத்தி இருக்க எல்லாரும் மகிழ்ச்சியா வச்சிருப்பாங்க. மயில்சாமியோட அந்த சிவபக்திக்கு இந்த சிவபெருமானே பக்தராகி இருப்பார். இது மிகைப்படுத்தப்பட்டது கிடையாதுங்க, உண்மை. இவரை பத்தி தெரிஞ்சவங்க கிட்ட நீங்க பேசி பாத்தீங்கன்னா, எப்பா இவ்வளவு ஒரு நல்ல மனுஷன் நம்ம சமகாலத்துல வாழ்ந்திருக்காரு அப்படின்ற ஆச்சரியம் உங்களுக்கே ஏற்படும். அண்ணருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.